வெல்கம் டு கலாஸ் கறிவேல் இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா உளுந்து சேர்க்காம அருமையான ரொம்ப பஞ்சு போல் இருக்கும் தோசை அப்படி ஒரு தோசை பண்ண போகிறோம் அது கூட நல்ல டேஸ்டியான ஒரு சட் தான் பண்ண போகிறோம் வாங் வாங்க பார்க்கலாம் அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன் இதில் வந்து இட்லி ரைஸ் சேர்க்கலாம் ஒன்றரை கப்பு இட்லி ரைஸ் எடுத்துக்கிறேன் இட்லி ரைஸ் இல்லைன்னா பச்சரிசி கூட சேர்த்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போ ஒன்றரை கப் சேர்த்துட்டேன் இதோடு நாம் வந்து ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறேன் அதையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ அதில் வந்து ஒரு முக்கால் கப்பு சோறு கூட சேர்க்குறேன் நான் வந்து ரெட் ரைஸ் தான் நீங்கள் ஒயிட் ரைஸ் இருந்தால் ரொம்ப நல்லது அதையும் சேர்த்தாச்சு அப்புறம் வந்து ஒரு கப்பு தயிரும் கூட சேர்க்கிறேன் தயிர் தயிரை சேர்த்துட்டு எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிடலாம் இந்த தயிரை விட்டு இந்த அரிசியை நம்ம ஊற வச்சிடலாம் குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரமாவது இதை ஊற வைக்கணும் இதை தண்ணியெல்லாம் இப்போ சேர்க்க வேண்டாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம் ஊறட்டும் மினிமம் ஒரு ஆறு மணி நேரமாவது நம்ம ஊற வைக்கணும் ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்க இந்த அரிசி எல்லாம் அந்த தயிரில் நல்லா ஊறி வந்துடுச்சு இதை வந்து நாம் இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிடலாம் ஆனால் இது வந்து ஒரு மூணு வாட்டியாக தான் போட்டு அரைக்க முடியும் மிக்சி ஜார்லாம் கிரைண்டர்லேனா ஒன்றா போட்டு அரைச்சிடலாம் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் அரைக்கணும் பாருங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் ஃபைனாக அரைச்சிட்டேன் மீதி உள்ளதை இதே மாதிரி அரைச்சிட்டு தர்றேன் பாருங்கள் எல்லாத்தையுமே அரைச்சிட்டேன் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் சுகர் சேர்க்குறேன் இது ஆப்ஷன் தான் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் சேர்த்தா போதும் எல்லாத்தையுமே நல்லா கிளறிக்கோங்க நம்ம தோசை ஊற்றுறதுக்கு தோசைமா பார்த்துக்கு கிடைக்கணும் இப்போ வந்து நான் காலையில் தண்ணியில் ஊற போட்டு இப்போ சாயந்தரம் தான் அரைச்சி வைக்கிறேன் இது வந்து மறுநாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் தான் நான் எடுப்பேன் இப்போ மாவு நல்லா புளிச்சு செட்டாக இருக்கும் பாருங்கள் இதை பார்த்து கிடைக்குது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதை வந்து மூடி வச்சுட்டு நம்ம காலையில் தோசை ஊற்றிக்கலாம் இருக்கட்டும் இப்போ பாருங்க காலையில் ஆயிடுச்சு நம்ம மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள் பொங்கி வந்திருக்கு நம்ம உளுந்தெல்லாம் சேர்க்கலை அப்படி இருந்தோம் நல்லா பொங்கி வந்திருக்கு பார்த்திங்களா இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து தோசைமா பார்த்துக்கு மிக்ஸ் பண்ணிடணும் உப்பெல்லாம் நம்ம போட்டுட்டோம் ஆனால் அந்த உப்பு கரெக்டாக தான் இருக்கும் தண்ணி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் நிறைய தண்ணி முதலே விட்டுறாதீங்க ரொம்ப கெட்டியாக இருந்தால் நம்ம தோசை ஊற்றுறதுக்கு கொஞ்சம் க கஷ்டமாக நல்லா ஃப்ளோவாக வராது இப்போ வந்து நல்லா கிளறிட்டு மாற்றி வச்சிடலாம் நம்ம இதுக்காக ஒரு சட்னி தயார் பண்ணலாம் இது வந்து இங்கே கையேந்தி பவன் சொல்லுவீங்களா அதே மாதிரி இங்கே கேரளாவில் த தட்டுக்கடான்னு சொல்லுவாங்க அங்கே பண்ணக்கூடிய சட்னி தான் பண்ண போகிறேன் அங்கே ஸ்பெஷல் என்னென்னா இந்த மாதிரி மிளகாத்தூளை வந்து சூடு பண்ணிப்பாங்க ரெண்டு டீஸ்பூன் மிளகா காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் எடுத்திருக்கிறேன் அதை வந்து லோ ஃப்ளைமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க தீஞ்சி போகக்கூடாது ஃப்ளைம் ஆஃப் பண்ணிவிட்டு சூட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை இந்த சட்டியோட சூட்லையே அது சூடாயிடும் தலியிடக்கூடாது பாருங்க நல்ல சூடாயிடுச்சு ஆஃப் பண்ணிடலாம் ஆரட்டும் அதுக்காக ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துருக்கிறேன் அதில் வந்து ஒரு முக்கால் கப்பு தேங்காய் சேர்த்துருக்குறேன் இதில் வந்து நம்ம சூடு பண்ணி வச்சிக்கூடிய மிளகாத்தூளும் நாலு சின் சின்ன வெங்காயம் சின்ன பீஸ் இஞ்சி கொஞ்சம் கறிவேப்பிலை எல்லாம் எடுத்துருக்குறேன் எல்லாத்தையுமே போட்டு நல்லா அரைச்சிடலாம் ஈஸியாக பண்ணுவோம் செய்யலாம் இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட வேண்டியதுதான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைனாக அரைச்சிக்கோங்க பாருங்க நான் இந்த மாதிரி எடுத்துட்டேன் இது நாம் இதுக்கு தாளிக்கணும் இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன் தேங்காய் எண்ணெய் தான் நல்லா இருக்கும் எண்ணெய் வந்து சூடாகட்டும் அரை டீஸ்பூன் கடுகு ரெண்டு காஞ்ச மிளகா கொஞ்சம் கறிவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வத்தரலாம் கறிக்கீராகவும் பார்த்துக்கோங்க இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த தேங்காய் இதை சேர்த்துடலாம் இந்த சட்னி வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும் ஆனால் நம்ம வீட்டில் பண்ணும்போது அவ்வளோ தண்ணி சேர்க்க வேண்டாம்னு நினைக்கிறேன் நம்ம கடையிலேருந்து வாங்கும்போது ரொம்ப தண்ணியாக இருக்கும் அதான் சிலவங்களுக்கு பிடிக்கும் இந்த தோசை அந்த சட்னியும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நல்ல ஒரு காம்பினேஷன் தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க இப்போ வந்து இது நம்ம கொதிக்க விடணா லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன் கொஞ்சமாக சூடானதும் ஃப்ளைம் ஆஃப் பண்ணிடலாம் பாருங்கள் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன் ஒரு நிமிஷம் போட்டிருந்தாலே போதும் இப்போ சால்ட் சேர்த்துக்கிறேன் சால்ட் செக் பண்ணிக்கோங்க சூடானதும் ஃப்ளைம் ஆஃப் பண்ணிடலாம் கொதிக்க விட வேண்டாம் நான் ஃப்ளைம் ஆஃப் பண்ணுறேன் கொஞ்சம் பூடை சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள் ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டேன் வந்து தோசை ஊற்றிக்கலாம் அதுக்காக தோசை பேன் நல்லா சூடு பண்ண வச்சுருக்குறேன் கொஞ்சமாக ஆயில் கிரீஸ் பண்ணி கொடுக்குறேன் நான் தான் யூஸ் பண்ணுறேன் இதுக்கு பாருங்க மாவு ஊற்றினோடனே ஹோல் ஹோலாக வருது பார்த்தீங்களா மாவு வந்து நல்ல பதமாக இருக்குது சாதாரணமாக தோசை பண்ணுறது மாதிரி தான் கறி பார்த்து மீடியம் ஃப்ளைமில் வச்சு பண்ணிக்கோங்க திருப்பி போட்டுடலாம் பாருங்கள் ஒரு சைடு நல்லா சுவந்துருச்சு ரெண்டு சைடும் சுகந்துருச்சு இதே மாதிரி மீதி உள்ளதையும் நான் பண்ணிடுறேன் அடுத்தது இந்த மாதிரி செஞ்சிடலாம் பாருங்க மாதிரி பண்ணிவிட்டு இந்த தோசையும் இந்த கையேந்தி பவன் சட்னியும் நல்ல காம்பினேஷன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஒரு வாட்டியை பார்த்தீங்களா பஞ்சு மாதிரி இருக்கும் இந்த மாதிரி நம்ம ஒளிஞ்சு சேர்க்காமல் அரைச்சிட்டுமே அந்த தோசை வந்து பஞ்சு மாதிரி இருக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஒரு வாட்டியாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் பா அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணலைன்னா பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க ഓക്കെ അടുത്ത നല്ല റെസിപ്പിയുമാ വീണ്ടും സന്ധിക്കലാം താങ്ക്